தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கோரி வடமராட்சி கிழக்கில் இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் மக்கள் மத்தியில் துண்டு பிரசுர விநியோகங்களையும் விழிப்புணர்வு கருத்தரங்குகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். மக்கள் மத்தியில் எமது கோரிக்கையை ஏற்பதாக ஆதரவு கரத்தை நீட்டி வருகின்றார்கள். இன்று தமிழ் தேசிய பரப்பிலே டீல் அரசியல் மேலோங்கி வருகின்றது. தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக அறிவித்திருப்பதானது ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் சஜித்தை தமிழ் மக்கள் ஆதரிக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தி தென்னிலங்கையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கான சிங்கள பௌத்த வாக்கு வங்கியை அதிகரிப்பதுதான் அவர்களினுடைய உண்மையான நிகழ்ச்சி நிரல். இதை உறுதிப்படுத்துவது போல தமிழரசு கட்சியினுடைய தலைவர் பகிரங்கமாக சஜித்துக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துவிட்டு இரகசியமாக ரணிலோடு கூடி குலாவி பகிரங்கமாக அவரை வீட்டுக்கு அழைத்து பொன்னாடை போர்த்துகின்றார். மகன் பகலில் சஜித்தோடும் பின்னேரங்களில் பொது வேட்பாளரோடும் நிற்கின்றார். மாமி ரணிலை ஆதரிக்கின்றார். மருமகள் சஜித்தோடும் ரணிலோடும் மாறி மாறி உறவு கொண்டாடுகின்றார்கள். இப்படியாக ஒரு டீல் உச்சம் பெற்று காணப்படுகிறது. இது ஒரு புறம் என்றால் மறுபுறம் பொது வேட்பாளர் என்று இன்னொரு கோஷ்டி. இவர்களினுடைய நிகழ்ச்சி நிரலை அந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னின்று நடாத்தி கொண்டிருக்கின்ற வடமாகாண சபையினுடைய முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். முதலாவது விருப்பு வாக்கை பொது வேட்பாளருக்கு அளித்துவிட்டு இரண்டாவது விருப்பு வாக்கை தென்னிலங்கை வேட்பாளருக்கு அளியுங்கள் என்று பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். இவர்களினுடைய நிகழ்ச்சி நிரலும் சிங்கள பௌத்த வேட்பாளர்களை வெல்ல வைப்பது. அதாவது ஒரு நபருக்கு கிடைக்காத வாக்கு அவரை எதிர்த்து போட்டியிடுகின்ற இன்னொரு நபருக்கு கிடைத்துவிடக் கூடாது என்கின்ற நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் புதிதாக ஒரு கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்தி அவருக்கு தமிழ் மக்களை வாக்களிக்க வைப்பதுதான் இவர்களினுடைய சூதாட்டம். தமிழ் மக்கள் இந்த இடத்திலே விழிப்பாக இருக்க வேண்டும். அரசியல் டீல்களும் சூதாட்டங்களும் பித்தலாட்டங்களும் அதிகரித்து தமிழ் மக்களினுடைய உரிமைக்கான விடுதலை அரசியலை முற்றாக முடக்குவதற்கு ஒரு பாரிய சதி இடம்பெறுகிறது. இதை தமிழ் மக்கள் புரிந்து கொண்டு இன்று தமிழர் தாயகத்தில், வடகிழக்கில், ஈழத்தில் ஒற்றையாட்சியை எதிர்த்து அரசியலை நடாத்துகின்ற ஒற்றை தரப்பான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கோரிக்கையை தமிழ் மக்கள் ஏற்று ஐம்பதாயிரம் மாவீர செம்மல்களினுடைய தியாகத்தை மனதிருத்தி வர இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பது மாத்திரம்தான் எமது விடுதலை சார் அரசியலை முன்கொண்டு செல்வதற்கு ஒரே ஒரு வழியாக இருக்கும்.
நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரித்தால் மாத்திரம்தான் எதிர்காலத்தில் என்றால் தமிழர்களினுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்றால் அந்த மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், அவர்களினுடைய அபிலாஷைகளை தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் சிங்கள பௌத்த வேட்பாளர்களினுடைய மனதில் ஏற்படும். அல்லது மாறி மாறி டீல் அரசியல் தான் மேலோங்கும்.